Hello all. So T N SET exam two thousand twenty ஃபோருக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோட வெப்சைட்ல மார்க் டெஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முந்தானேத்தி போல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மார்க் டெஸ்ட் நீங்க வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இதுல வந்து டவுட் இருக்கு. ஸோ அது ரிலேட்டடா நான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து சொல்றேன். ஸோ டிஎன்செட் எக்ஸாமுக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோட வெப்சைட்ல பாத்தீங்க அப்படின்னா மேலேயே உங்களுக்கு வந்து லைன் வந்து போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அனௌன்ஸ்மெண்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா T N SET two thousand twenty four mock test அப்படின்னு சொல்லி சைட்லயே வருது. நீங்க மெயின் வெப்சைட் போனீங்கன்னா அங்க டிஎன்செட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளாக் ஓப்பன் ஆகும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மார்க் டெஸ்ட் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இப்போ இதுல நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகுது. ஸோ பேசிக்லி உங்களுக்கு இதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் நீங்க ஃபாலோ பண்ணணும், எவ்வளவு டைம் இருக்கும், ஒரு ஒரு கலருக்கும் என்ன மீனிங் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை நீங்க ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் ரீட் பண்ணிட்டேன் அப்படின்றதுக்கு ஒரு டிக் பாக்ஸ் இருக்கு. ஸோ இந்த டிக் பாக்ஸ் நீங்க கொடுத்துட்டு ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகுது. உங்க கேண்டிடேட்டோட பேரு, application number, hall ticket number, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து session number four exam exam start பண்ணணும்னா இங்க கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ள வந்து போயிடுவோம், அந்த எக்ஸாம் நடக்கிற அந்த போர்ட்டலுக்கு வந்து உள்ள போயிடுவோம். இதுல நிறைய பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா என்ன சப்ஜெக்டா இருந்தாலும் சில சப்ஜெக்டோட கொஸ்டின்ஸ் தான் ஓப்பன் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் என்வாயன்மெண்டல் சயின்ஸ் அப்படின்னா இங்க மேல என்வாயன்மெண்டல் சயின்ஸ் வருது, சப்ஜெக்ட் நேம் வந்து என்வாயன்மெண்டல் சயின்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ் அந்த மாதிரி வருது. பட் ஆனா டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணும்பொழுது லாவோட டெஸ்டோ இல்ல பொலிட்டிக்கல் சயின்ஸோட டெஸ்டோ இந்த மாதிரி டெஸ்ட் தான் ஓப்பன் ஆகுது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் வந்து அதை ரியலைஸ் பண்ணாம என்ன பண்றாங்கன்னா, ஐயோ நம்ம சப்ஜெக்ட்லயுமே இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வரும் போல, இந்த மாதிரி கஷ்டமான கொஸ்டின்ஸ் தான் கேட்க போறாங்க போல, நம்ம இதெல்லாம் படிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க, இது உங்களோட சப்ஜெக்டோட மார்க் டெஸ்ட் கிடையாது. இந்த மார்க் சரி அப்புறம் எதுக்கு மார்க் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த பேஜோட ஓரியன்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க பாக்கணும்ன்றதுக்காக தான். ஏன்னா சிபிடி மோட் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய கலர் கோட்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. இப்ப நீங்க இந்த இடத்துல கூட பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு டிஃப்ரெண்ட் கலர் கோட்ஸ் வந்து யூஸ் பண்றோம் இந்த எக்ஸாம்ல மட்டுமே. அதாவது உங்களோட பாக் இதெல்லாம் உங்களோட கொஸ்டின்ஸ் சரிங்களா. சோ இப்ப நான் வந்து செக்ஷன் ஏ பேப்பர் ஒன்ல இருக்கேன், அதனால எனக்கு ஐம்பது கொஸ்டின்ஸ் காட்டுது. இதே நான் வந்து பேப்பர் டூ கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நூறு கொஸ்டின்ஸ் வந்து இதுல காட்டும். சோ இதுல என்ன அர்த்தம்னா, இன்கேஸ் உங்களோட அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, கொஸ்டின் பாக்ஸ், அது கிரே கலர்ல இருந்துச்சுன்னா நீங்க அந்த கொஸ்டின் விசிட் பண்ணல இன்னும் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து ரெட் கலர்ல ஒரு பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த கொஸ்டினுக்கு இன்னும் பதில் சொல்லலைன்னு அர்த்தம், பதில் நீங்க வந்து கிளிக் பண்ணலன்னு அர்த்தம். கிரீன் கலர்ல இருந்தா நீங்க ஆல்ரெடி ஆன்சர் பண்ணிட்டீங்க அந்த கொஸ்டினுக்குன்னு அர்த்தம். இதே வந்து நீங்க பட்டி இப்ப கரண்டா எந்த கொஸ்டின்ல நீங்க இருக்கீங்க அப்படின்றத பாக்கணும்னா எந்த பாக்ஸ் ப்ளூ கலர்ல இருக்கோ அந்த கொஸ்டின்ல நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கொஸ்டினுக்கு பதில் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், பட் ஆனா லைட்டா டவுட்டா இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், சரி இதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வைப்போம். இதே ஓஎம்ஆர் பேஸ்ட் எக்ஸாம் இருந்தா கொஸ்டின் பேப்பர்ல மார்க் பண்ணுவோம். பட் சிபிடி மோட் எக்ஸாம்ன்றதுனால நம்ம இங்கேயே வந்து மார்க் பண்ணிக்கலாம். பர்பிள் கலர்ல நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா which means நீங்க இந்த கொஸ்டின் இன்னும் அட்டன் பண்ணல, இதை வந்து ஒரு தடவை ஃபுல்லா கிளான்ஸ் பார்த்துட்டு கடைசியா இந்த கொஸ்டின் அட்டன் பண்ண போறீங்கன்னு சொல்லி அர்த்தம். நீங்க அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து மார்க்டு ஃபார் ரிவ்யூன்னு சொல்லுவோம்.
சில டைம் என்ன ஆகும், நம்மளுக்கு அந்த கொஸ்டினுக்கான பதில் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், பட் ஆனா இன்னொரு தடவை யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு இந்த எல்லோ கலர், ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர், இது மஸ்டர்ட் கலர், இது இந்த கலர் நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு நீங்க பதில் எழுதிட்டீங்க, ஆனா you still have a little bit of doubt அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மார்க் டெஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது சப்ஜெக்ட் வைஸ் கொஸ்டின் பேப்பர் கிடையாது. சில சப்ஜெக்ட்ஸ்க்கு மட்டும் கொஸ்டின் பேப்பர் கரெக்டா ஓப்பன் ஆகுது, முக்கால்வாசி சப்ஜெக்ட்டுக்கு ஓப்பன் ஆகல. சோ இந்த கொஸ்டின்ஸை பார்த்து பயப்படாதீங்க, ஐயோ இவ்வளவு கொஸ்டின் வந்து கஷ்டமா வரப்போதா அந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க. நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. யூஜிசி நெட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரியே இங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே, இல்லைன்னா சிஎஸ்ஐஆருக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்க மாதிரி அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே உங்களால கண்டிப்பா இந்த எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக தான் மெயினா இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த கலர் கோட்ஸை நான் ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. இது அப்படியே உங்க ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகும். நீங்க அங்க போயிட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் வந்து அட்டன் பண்ணல அப்படின்னா எனக்கு வந்து கஷ்டமா இருக்குமானா அந்த மாதிரிலாம் இல்ல. இந்த வீடியோ மட்டும் பாத்தீங்கன்னா கூட போதும். என்னென்ன கலருக்கு என்னென்ன மீனிங் அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் டைம் டியூரேஷன் ரிலேட்டடா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே கொடுத்துருவாங்க. எக்ஸாம் நம்ம போய் உட்காடுறோம் இல்லையா, ஸோ எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே உங்களுக்கு ஃபுல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டிஸ்பிளே ஆகும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஒரு தடவை படிச்சுட்டு நீங்க டிக் கொடுத்துட்டு உள்ள ப்ரொசீட் பண்ணி போனீங்க அப்படின்னாலே தாராளமா போதும். நிறைய மார்க் டெஸ்ட் இந்த டைம்ல அட்டன் பண்ணுங்க. எந்த அளவுக்கு மார்க் டெஸ்ட் நீங்க அட்டன் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க மார்க் வந்து கூடும், சரிங்களா? மார்க் டெஸ்ட் அட்டன் பண்றதோட இல்லாம கூட சேர்த்து என்னென்ன டவுட்ஸ், என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கீங்கன்றத பாருங்க. அதை நெக்ஸ்ட் மார்க் டெஸ்ட்ல ரிப்பீட் ஆகாத மாதிரி பாத்துக்கோங்க. ஹார்ட்லி அ ஃபியூ டேஸ் தான் லெஃப்ட் நம்ம எக்ஸாமுக்கு. செவன்த் அண்ட் எயித் எல்லாருக்குமே எக்ஸாம்ஸ் வந்து வந்துரும். நிறைய பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க எக்ஸாம் வந்து போஸ்ட்போண்ட் ஆகும், ஹால் டிக்கெட் வரல அதனால போஸ்ட்போண்ட் ஆகும்னு. அந்த மாதிரி சொல்றவங்க இதுல கேட்காதீங்க. அப்படியே எக்ஸாம் எக்ஸாம் போஸ்ட்போண்ட் ஆனாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும் படிக்கிறதுக்கு. பட் செவன் அண்ட் எயிட் தான் எக்ஸாம் அப்படின்னு நினைச்சிட்டே படிங்க. அப்பதான் உங்களால ப்ராப்பரா ரிவிஷன் பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஆல் the very best. பயப்பட வேண்டிய அவசியமே எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு பேசிக் மார்க் டெஸ்ட் டிஸ்பிளேக்காக மட்டுமே. ஸோ இதை நினைச்சு பயப்படாதீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. And all the very best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, நல்லா படிங்க.